வந்தாரை வரவேற்கும் தமிழகங்க. ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு, எவ்வளவுதான் உங்க கொள்கை மாறுபாடு இருக்கட்டும், வரவேற்கணுமா இல்லையா? கலந்து கொள்ள வேண்டுமா இல்லையா?
ஆனா அதற்கான முறையான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கா மேடம் அரசு சார்பாக?
எல்லா இடத்துலயும் இது என்னடா அநியாயமா இருக்கு. நீங்க ஆள் ஆளுக்கு ஒண்ணு கதை பேசாதுங்க. பிரதமர் வந்தால் பிரதமர் வராருன்றது தகவல் பல நாட்களுக்கு முன்னாலேயே மாநில அரசுக்கு தெரிய தெரிய வந்துவிடும். அதற்கப்புறம் பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாம் வருவாங்க. என்னமோ முதலமைச்சர் எதுவுமே தெரியாம உட்கார்ந்துருக்க மாதிரி பேசுறீங்க. தகவலே தெரியாதா? தகவல் தெரியாம இருந்தா அதை விட தப்பு.
இல்ல, ஏன்னா புரோட்டோகால் படி அவர் ஆல்ரெடி வந்து இன்னொரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறாரு ஊட்டியில.
நான் கேட்கிறேன், அதை கேன்சல் பண்ணவே முடியாதா? ஊட்டி எங்க ஓடி போகுதா? பிரதமர் நம்ம நா தமிழ்நாட்டை தேடி வந்திருக்கிறாரு. ஊட்டி எங்க ஓடி போடுது? ஆர் ராசா ஊட்டியில தானே இருக்கிறாரு. இன்னைக்கு அவர் வீடுன்னு காமிக்கிறாரு. எவ்வளவு பெரிய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. கேக்குறீங்களா யாரான்னு கேள்வி? ஆ? அதனால தவறு தவறு தவறு. முதல்வர் பிரதமரை வந்து வரவேற்றிருக்க வேண்டும், அரசு விழாவில் கலந்திருக்க வேண்டும். ஒண்ணும் கொடுக்கல கொடுக்கல. நீங்க எட்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய்க்கு தமிழக மக்களுக்கான திட்டங்களை அறிவிக்கிறார். ஏன் கொடுக்கல? ஏன் ஒரு நன்றி கூட சொல்ல உங்களுக்கு வாய் வர மாட்டேங்குது? அதே மாதிரி இன்னைக்கு ஆறு பொருட்கள், எலுமிச்சை முதற்கொண்டு அரிசி முதற்கொண்டு ஜிஐ டேக் கொடுக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளுக்கு. உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தால அதிகமா நம்மளுக்கு தான் கொடுத்திருக்கு. இன்னொன்னே நான் இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பத்து ஆண்டுகளை முத்ரா வங்கிக்கு கொடுத்ததற்காக அவர் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியை கலந்து கொள்கிறார். தமிழகத்தில் இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முத்ரா பலன் பெற்றிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக தமிழகத்திற்கு முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் ஐம்பது கோடி பேர் தொழில் முனைவோர்களாக இந்த முத்ரா வங்கியில கடன் பெற்றிருக்கிறாங்க. நூற்றி முப்பது கோடியில ஐம்பது கோடி பேர், இதுல ஒன் தேர்ட் மகளிர், பதினோரு சதவீதம் சிறுபான்மையினர்.